சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 108 6வது வசனம். உமது பிரியர் விடுவிக்கப்படும் பொருட்டு உமது வலதுகரத்தினால் ரட்சித்து எங்கள் ஜெபத்தை கேட்டருளும். ஆமென். கர்த்தர் என்ன செய்ய விரும்புகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிற பிள்ளைகளாக நாம் இருக்கும்போது நாம் விடுவிக்கப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிற பிள்ளைகள் கூட என்ன செய்கிறோம்? விடுவிக்கப்பட முடியாத சில சூழ்நிலைகள், சில போராட்டங்களில் சிக்கிக்கொள்கிறோம். ஆமென். அப்படிப்பட்ட போராட்டங்கள், அப்படிப்பட்ட சத்துருக்களுடைய போராட்டங்கள், அப்படிப்பட்ட விடுவிக்கப்பட முடியாத சூழ்நிலைகள், அப்படிப்பட்ட காரியங்கள்ல தேவன் உங்களை விடுவிக்க விரும்புகிறார் இந்த நாளில். ஆமென். அப்ப விடுவிக்கிறதற்காக கர்த்தர் எதை பயன்படுத்துகிறார் பார்த்தீங்கன்னா, அவருடைய வலது கரத்தினால், அவருடைய வலது கரத்தினால் உங்களை ரட்சிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க விடுவிக்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலையில நீங்க காணப்பட்டாலும் கூட அந்த சூழ்நிலையை நீங்க பெரிதா பார்க்காம நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை நோக்கி உங்களால முடிந்த ஜெபத்தை நீங்க அந்த இடத்துல ஏறெடுக்கணும். அதாவது ஆண்டவர் இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க விசுவாசித்து, அப்படிப்பட்ட விடுவிக்கப்பட முடியாத சூழ்நிலைன்னு தெரிந்தால் கூட ஆண்டவரை நோக்கி நீங்க ஜெபிக்கும் போது இந்த வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கிறதுபடி கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்பார். ஆமென். உங்கள் ஜெபத்தை கேட்கிறதற்கு அவர் பிரியமுள்ளவராய் இருக்கிறார். ஏனென்றால் பாருங்களேன், உமது பிரியர் விடுவிக்கப்படும்படி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகள். உங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்கு அவர் ஆர்வம் உள்ளவராய் பிரியமுள்ளவராய் இருக்கிறார். அப்ப நீங்க விடுவிக்கப்பட முடியாத சூழ்நிலைன்னு தெரிந்தால் கூட கர்த்தரை நோக்கி நீங்க கூப்பிடும்போது, கர்த்தரை நோக்கி நீங்க செபிக்கும்போது, அந்த சூழ்நிலையில விடுவிக்கப்பட முடியாது நமக்கு தான் தெரியுதே தவிர ஆண்டவருக்கு அது ஒரு பெரிய காரியம் கிடையாது. கர்த்தருக்கு உங்களை விடுவிப்பது பெரிய காரியம் கிடையாது. ஏன்னா அவருடைய வலது கரத்துல அவ்வளவு வல்லமை இருக்கிறது. உங்களை ரட்சிக்கிற வல்லமை அவருடைய வலது கரத்துல இருக்கிறது. அதனால நீங்க இப்படி ஒரு ஜெபத்தை எந்த சூழ்நிலையில, எந்த பாதகமான சூழ்நிலையில நீங்க கடந்து போய் கொண்டிருந்தாலும், ஆண்டவரே என்னை விடுவித்தருளும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நீங்க ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்தை கேட்பதற்கும் அந்த ஜெபத்தின்படி உங்களுக்காக கிரியை செய்வதற்கும் தமது வலது கரத்தினால் உங்களை தப்புவித்து ரட்சிக்கிறதற்கும் தேவன் பிரியமுள்ளவராய் ஆயத்தமுள்ளவராய் இருக்கிறார். அதனால் நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, நீங்க விடுவிக்கப்படும்படியாக தேவனிடத்துல அந்த சூழ்நிலையில இருந்து கொண்டே ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி எகிப்துல இருந்து கொண்டு இருக்கும் போதே ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாங்களோ, அவர்களுடைய கூப்பிடுதல் அவருடைய சந்நிதியில போய் எட்டினதோ, அதே போல தேவன் அவர்களை விடுவித்தாரோ, அதே போல நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி நீங்க கூப்பிடுங்க. ஆண்டவரை நோக்கி நீங்க கூப்பிட்டு செபிக்கும் போது கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு என்ன செய்வார்? நீங்க விடுவிக்கப்படும்படியான அனுகூலங்களை தேவன் உங்களுக்கு அந்த பாதகமான சூழ்நிலையிலையும் ஏற்படுத்துவார். தம்முடைய வலதுகரத்தின் வல்லமையை உங்களுக்காக காண்பித்தருளுவார். காண்பித்து உங்களை வலதுகரத்தின் வல்லமையினால உங்களை ரட்சித்து அந்த சூழ்நிலைகளிலிருந்து, அந்த நபர்களிடத்திலிருந்து, அந்த பாதகமான காரியத்திலிருந்து தேவன் உங்களை விடுவிப்பார். விடுவித்து உங்களை சௌக்கியமாய் இருக்க பண்ணுவார். தேவன் உங்களை விடுவித்து மனமகிழ்ச்சியாய் சமாதானமாய் இருக்க பண்ணுவார். இந்த வார்த்தையை அப்படியே விசுவாசித்து நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் இப்ப ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. விசுவாசிச்சு கூப்பிடுங்க, விரும்பி அவரை கூப்பிடுங்க. நிச்சயமாக உங்க விசுவாசத்தை தேவன் கனப்படுத்துவார். உங்க விருப்பத்தின்படியே உங்க ஜெபத்தை கேட்டு அவரது வலதுகரத்தினால் உங்களை தப்புவித்து ரட்சிப்பார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி. இந்த வார்த்தையின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் அப்பா. சங்கீதம் 108:6 உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இப்பொழுது அவர்கள் விடுவிக்கப்படுவார்களாக. உம்முடைய வலதுகரத்தின் வல்லமையினால் விடுவித்து தப்புவித்து ரட்சிப்பீராக தகப்பனே. பிள்ளைகள் ஜெபிக்கிற ஜெபங்களை கேட்டு அப்படியே பிள்ளைகளுடைய மன விருப்பங்களை நிறைவேற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.